இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்த சம்மதம் தெரிவித்திருப்பதாக இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலாளர் vikram misri தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், மாலை 5 மணியிலிருந்து போர் நிறுத்தம் அமலானது. தரைவழி, வான்வழி, கடல்வழி என இரு நாட்டு முப்படைகளும் அனைத்து இராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்திக் கொள்ள சம்மதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. pakistan இராணுவ தலைமை இயக்குநர்கள் தரப்பிலிருந்து இந்திய இராணுவ தலைமை இயக்குநரகத்தை தொடர்பு கொண்டு பேசப்பட்டது. மே 10ஆம் தேதி மாலை 3:35 மணி அளவில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது இருதரப்பும் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்துள்ளன என்று vikram misri தெரிவித்தார்.
It was agreed between them that both sides would stop all firing and military action on land and in the air and sea with effect from 1700 hours Indian Standard Time today.
மேலும் இரு நாட்டு இராணுவ தலைமை இயக்குநர்கள் அளவிலான பேச்சுவார்த்தை மே 12ஆம் தேதி பகல் 12 மணிக்கு நடைபெறும் என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
Instructions have been given on both sides to give effect to this understanding. The Directors General of Military Operations will talk again on the 12th of May at 1200 hours. Thank you.
இந்த செய்தியாளர் சந்திப்பிற்கு முன்னதாக இந்தியா pakistan இடையே தாக்குதலை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். மேலும் அவரது எக்ஸ் பக்கத்தில், அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் இரவு முழுவதும் நடந்த நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இரண்டு நாடுகளும் முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் அறிவார்ந்த செயலுக்கு எனது பாராட்டுகள் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பதில் தாக்குதலை மே 6ஆம் தேதி நடத்தியது. இதையடுத்து pakistan இராணுவம் அத்துமீறி இந்திய குடியிருப்பு பகுதிகளில் தாக்குதலை நடத்தியது. இந்தியாவை நோக்கி வந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு தகர்த்து எறிந்தது. தொடர்ந்து எல்லை பகுதிகளில் பதற்றமான சூழல் நிலவி வந்த நிலையில் தற்போது போர் முடிவுக்கு வந்துள்ளது.